ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு இந்த வார்த்தையை நான் பேசி, பல விதமான பாத்திரம் அப்படின்னு சொல்லி. நிறைய விதமான கோல்டு ஜுவல்லரி போடுறதுனால இந்த பாத்திரம் பக்கமே நான் போகலை. இப்போ வந்து ரீசெண்டாக நான் வந்து பாடி சரவணா போயிருந்தேன். இங்கே வந்து நிறைய விதமான புது கலெக்ஷனில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரக்கூடிய பாத்திரம் வந்து வச்சுருக்காங்க. இந்த மசாலா டப்பாயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடியது, ரெக்டாங்கிள், ரவுண்ட் ஷேப்பில் நிறைய விதமான ஷேப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து பிராண்டட் ஐட்டம் வந்து இங்கே புது விதமான பாத்திரமாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு பாத்திரமுமே நம்ம இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயுமே பார்த்துருக்காத அளவுக்கு இவங்க வந்து புதுசு புதுசாக வச்சுருக்காங்க. ஸோ நான் பார்த்தது புதுசு, நீங்கள் வேறு ஏதாவது ஷாப்பில் கூட பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. நான் வித்து ப்ரைஸோடு தான் வந்து காமிச்சிருக்கேன். எல்லாத்துக்குமே டேகுமே சேர்த்து நான் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணலை, காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மசாலா டப்பாவில் பிராண்டட் ஐட்டம் வந்து உங்களுக்கு அந்த ரேக்கில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக வந்து ஒரு எழுநூறுபா அறநூறுபாக்கே masala dabba கிடைக்கிது. இது எல்லாமே பிராண்டட், நல்லா வந்து ஹெவி வெயிட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டு வரா மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வருது, ரெக்டாங்கிள் வச்சுருக்காங்க, ரவுண்ட் ஷேப்லேயுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நாலு கிண்ணம் வரா மாதிரி, ஆறு கிண்ணம், ஒன்பது கிண்ணம் அந்த மாதிரியான அந்த அஞ்சரை பெட்டியில் வரக்கூடிய கலெக்ஷன் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த மாதிரியான சாஸ் பேன் பார்த்துடலாம். இதுவுமே நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்தது. ப்ரே லேடி அப்படிங்கிற பிராண்ட் வந்து எப்போவுமே சரவணாவில் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த விதத்தில் இதுவுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரு டீ போடுறதுக்கு எல்லாமே இது வந்து யூஸ் ஆகும். பார்க்குற வெசல்ஸ் எல்லாமே மல்டிபர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு வந்து பாத்திரத்துக்கான வீடியோ போடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் முன்னாடி வந்து நிறைய போட்டுட்ருக்குறோம், போட்டுகிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ தான் வந்து நிறைய கேப் ஆகிடுச்சு. ஸோ கோல்டுலேயே நிறைய போடுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான பாத்திரத்துக்கான வீடியோஸ் வந்து பிடிக்கும், வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் வந்து போடலாம். இது எல்லாமே மல்டிபர்பஸ் தான். சர்விங் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். குக் பண்ணுறதுக்குமே இது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கிற மாதிரி கிளாஸ் லிட்டு, அக்ரலிக் லிட்டு வரா மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா ஹெவி வெயிட்டாக இருந்தது. மெயினாக வந்து எல்லாமே ஹெவி வெயிட்டாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு வைக்கக்கூடியது. ஸோ மில்கெல்லாம் நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம், டீ போட்டுக்கலாம். பிரபா அப்படிங்கிற பிராண்ட் வந்து இங்கே எப்போவுமே இருக்கும். ஸோ ரெகுலராக வந்து பாடிக்கு சரவணா போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய இந்த மாதிரியான பாத்திரம் வந்து ரொம்ப அழகாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு அழகாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்து பார்க்குறது எல்லாமே புதுசாக பார்க்குறது தான். இது பாருங்கள், இதுவுமே மல்டிபர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரி. இது என்ன அப்படின்னா நமக்கு தூக்கு டைப்பில் வந்து இந்த மாதிரி டைட்டாக வந்து ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தூக்கில் நார்மலாக வந்து இந்த மாதிரி பிடி மட்டும்தானே இருக்கும். இந்த சைடில் வந்து வரக்கூடிய லாக் சிஸ்டம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மூடியில் வந்து சுற்றி உங்களுக்கு அழகான டைட்டாக பிளாஸ்டிக் அந்த அக்கர்லிக் ரப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஐஸ் க்யூப்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குழம்பு, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆயிலாக கூட நம்ம ஆயில் கேனாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம டைட் கண்டெய்னர் அவங்க பண்ணுறாங்க பார்த்தீங்களா. புதுசு அப்படிங்கிறதெல்லாம் டக்குன்னு ஓப்பன் பண்ண முடியல. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நார்மலாகவே வந்து ஓப்பன் பண்ணி மூடுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே நல்ல ஹெவி வெயிட் அப்படிங்கிறதுனால அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பாத்திரத்துக்கான ரேட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுவுமே நமக்கு பிராண்டட் தான், சைஸ் வாரியாக கிடைக்கிது. இது வரும் மீடியம் சைஸில் வரக்கூடியது. எல்லாமே புது டி புது கலெக்ஷனாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டுமே தான் கவர் பண்ணியிருக்கேன். இட்லி பாத்திரம் கூட நிறைய விதமான சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு காம்போவில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு சர்விங் பவுலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டோட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ரேட்டு வந்து தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி வருது. ஸ்க்ரீனில் வந்து மென்ஷன் பண்ணலை, எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டேகு காமிச்சிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஆயில் தூக்குல வந்து உங்களுக்கு டபுள் லைன் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மலாக வரக்கூடிய கூடிய தூக்கில் வந்து உங்களுக்கு சிங்கிளாக வந்து கம்பி வரும். இதில் வந்து ரெண்டு ரெண்டு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து டைட்டாகவே இருந்தது. இது வந்து மிரர் அப்படிங்கிற பிராண்டில் வந்து நான் இப்போதைக்கு புதுசாக பார்க்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாடி சரவணா போய். இதுவுமே நல்லா இருந்தது. இதில் வந்து ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. நார்மல் ப்ளைனாகவும் வருது. இதில் வந்து புள்ளி புள்ளியாக வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஸ்டீல்லையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் கிட்ட வருது ஸ்டார்டிங் ப்ரைஸு. உங்களுக்கு சைஸ் ஏற ஏற ரேட்டுமே வேரி ஆகும். நல்லா வந்து உங்களுக்கு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரியான கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய தூக்குமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாம் பிராண்டட் மட்டும்தான் நான் காமிக்கிறேன். நார்மலாக வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டில் ரொம்ப வந்து உங்களுக்கு தின்னாலாம் பாத்திரம் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த பக்கம் வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்தது. இதுவுமே ஒரு ஏர்டைட் அந்த இந்த பாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, பருப்பு டப்பா மசாலா இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஷேப் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுலேயுமே ரெண்டு விதமாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே நல்ல ஹெவி வெயிட் தான். எதுவுமே வந்து எப்போவுமே நான் பாத்திரம் அப்படிங்கும்போது லெஃப்ட்டில் வந்து வச்சுட்டு ரைட் சைடில் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்னால் எந்த பொருளுமே வந்து ஒரு கையில் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நல்லா கனமான பாத்திரமாக இருந்தது. ஸோ டக்கு டக்குன்னு எடுத்து மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு ஹெல்ப் எனக்கு தேவைப்பட்டுச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து அடுக்கு டப்பா தான். சைஸ் வாரியாகவும் கிடைக்கிது. உங்களுக்கு ஒரே சைஸில் ஒரு பத்து பீஸ் வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகுது. அழகான வந்து உங்களுக்கு லைன் மாதிரி போட்டிருக்காங்க. இது பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட் நான் போனோடனே இதுதான் நான் பார்த்தேன். என்னடா வெள்ளியை கொண்டு வந்து இங்கே வச்சிட்டாங்களா, ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
இது வந்து அழகான எவர் சில்வர் குடத்தில் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபோர் தௌசண்ட் கிட்ட வருது. நல்ல வெயிட்டாக இருந்தது. நல்ல குடுவை மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. தவளையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தண்ணி குடம் இதெல்லாமே மூடியோடு வந்து உங்களுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே பிராண்டட் தான், நல்ல வெயிட்டானது. ஸோ பொங்கல் சீர்வரிசை பாத்திரத்துக்கு வாங்குறதா இருந்தால் நல்லா பிராண்டடில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் நார்மலாக வரக்கூடிய நம்ம வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ரொம்ப வந்து உங்களுக்கு ரொம்ப கனமாக இல்லாமல் மீடியம் கனமாக இருக்கக்கூடிய பாத்திரம், அந்த மாதிரி தவளை தேக்ஷா சொல்லக்கூடியது எல்லாமே கூட கிடைக்கிது. இந்த குடுவை மாதிரி இருக்கக்கூடியது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதிலே வந்து இந்த தண்ணி கேன்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு புதுசு புதுசாக வச்சுருக்காங்க இங்கே. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இதுவுமே நார்மல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தவளை டைப் தான் இந்த தேக்ஷா சொல்லக்கூடியது. அதுலேயுமே வந்து உங்களுக்கு வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. ஆனால் சின்ன சைஸே வந்து ஆயிரத்தி அறநூறுபா கிட்ட வருது. ஸோ அது ஏன் அப்படின்னா பிராண்டட் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல கனமான பாத்திரமாக இருந்தது. ஸோ ஸ்டீல் பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கனமாக வாங்கணும் அப்படின்னா விரிசலெல்லாம் விடாது இல்லையா. ஸோ அதுதான் லைட் வெயிட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சைட்லலாம் விரிசல் விட ஆரம்பிச்சிடும் சீக்கிரம். ஸோ அடுத்த குடுவே நம்ம அப்படியே பார்த்துடலாம். வித்து லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி போய்கிட்டே இருந்தது. ஸோ இடுப்புலலாம் வச்சு இதெல்லாம் குடத்தை தூக்க முடியாது. இது ஷேப்பே ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஸோ பாருங்கள், குடுவை டைப்பில் இருந்தது. கீழே வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக, கொஞ்சமாக தான் ஃப்ளாட்டாக இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணி கேன் அப்படியே நம்ம கவுத்துட்டோம் அப்படின்னா இதில் அழகாக வந்து வந்துடும். ஸோ பிளாஸ்டிக்லாம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஸ்டீலில் கூட போட்டு வச்சுக்கலாம். மண்பானை பெஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து புதுசாக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்குமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறுரூபா கிட்ட வருது. இதிலே வந்து இந்த ஆயில் தூக்கு மாதிரி வச்சுருக்காங்க. என்னடா டீ கேனா அப்படின்னு நினச்சி பார்த்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன். இதுவுமே நல்லா இருந்தது. டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. பிராண்டட் தான். இதில் வந்து உங்களுக்கு டே டேப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே அப்படியே நம்ம கேனை வந்து அப்படியே கவுத்து போட்டு தண்ணி பிடிக்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நார்மலாக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டீ விற்கிறவங்களா இருந்தால் டீ கேனாக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுலேயுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மூணுக்கு அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே டீ can தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே பாடி சரவணாவில் வந்து அவைலபிளாக இருக்குது. குட்டி குட்டி கூஜா, குட்டியான சைஸில் கடாய் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மெயினாக வந்து உங்களுக்கு அந்த காம்போ மாதிரி வச்சுருக்காங்க, செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கிளாஸ் பாருங்கள், மேலே வந்து காப்பர் இருந்தது. ஆனால் உள்ள காப்பர் கிடையாது, மேலே மட்டும்தான். இந்த மாதிரி டின்னர் செட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டமாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வந்து த்ரீ தேர்ட்டி கிட்ட வருது, முந்நூற்றி முப்பது ரூபா வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஆறு பீஸ் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் டம்ளர் வேணும் அப்படின்னாலும் அந்த பக்கம் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க.
ஸோ உங்களுக்கு பாத்திரத்துக்கான வீடியோ பிடிக்கும் நம்ம சேனலில் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நம்ம வீடியோஸ் வந்து பாத்திரம் போடலாமா இல்லை கோல்டில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி, இல்லைனா கலந்து கலந்து நான் போட்டுறேன் வீடியோவை. இது எல்லாமே சர்விங் பவுலில் வந்து காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்டீலில் வரக்கூடிய லிட்டு, டைட்டாக வரக்கூடியது, நார்மலாக சும்மா மூடி வைக்கிற மாதிரி கிளாஸில் வரக்கூடியது. ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து இருந்தது. ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும், பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகுது. இதெல்லாம் வந்து நானூற்றி நாற்பது ரூபாய் கிட்ட வருது. இது வந்து உங்களுக்கு ஸ்டீமரோடு சேர்த்து வந்து ஒரு வெசில் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருந்தது. இதில் வந்து ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டு பாத்திரம் வரா மாதிரி இருக்கக்கூடியது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இதிலே வந்து பிராண்டட் ஐட்டம் இருக்குது, நான் பிராண்டட் வச்சுருக்காங்க நார்மலாக. ஸோ அந்த இது வந்து பீஜியான் பிராண்டில் வருது. பின்னாடி இருக்கக்கூடியது வந்து நல்லா மூணு கிண்ணம் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டீமரோடு சேர்த்து நம்ம நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சுக்கலாம், சாதம் எல்லாமே கூட நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அடுத்தது இட்லி பாத்திரம் பார்க்காம வர முடியுமா? பாடி சரவணா போனாலே இட்லி பாத்திரம் அவ்வளோ இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும், நல்ல ஸ்டீல் பாத்திரமாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி பாத்திரம் வந்து செலக்ட் பண்ணலாம். நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ நிறைய விதமான கடாய் டைப்பில் வருது. ஸோ கடாய் டைப்பில் வரது வரும்போது உங்களுக்கு காப்பர் பாட்டம் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஹெவி பாட்டமாக தான் இருந்தது. சாண்ட்விச் பாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வருது. steamer மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சாரி பிளேட் வந்து உங்களுக்கு இடியாப்ப பிளேட்டு, அந்த டோக்லா அதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தது. ஸோ மூணு பிளேட்டுக்கு பதிலாக ஒரு பிளேட் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது வந்து காப்பர் ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி வெளியில் வந்து அழகாக வந்து ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு பன்னெண்டு இட்லி வரா மாதிரி ஒரு கடாய் டைப்பில் வருது. ஸோ நார்மல் கடாயாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்ப சட்டி மாதிரி இருந்தது. இது பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுவே வந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. நம்ம நார்மலாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் முன்னாடியே. சேம் அதே மாதிரி நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு புரியும். ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். ஸோ முன்னாடி போட்ட வீடியோக்கும் இப்போ வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். இதுவுமே வந்து உங்களுக்கு தௌசண்ட் கிட்ட வருது. தௌசண்ட் மேலே தான் வருது. மூணு தட்டு வரா மாதிரி. இந்த டின்னர் செட் எல்லாமே அப்படியே காம்போ மாதிரியே வச்சுருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி பிராண்ட்லேயுமே கிடைக்கிது. மூணு கிண்ணம், ரெண்டு கிளாஸ் வரா மாதிரி, நல்லா பெரிய சைஸில் பிளேட் வரா மாதிரியெல்லாம் பேக்கிங்கோடு சேர்த்து வச்சுருக்காங்க. இது குட்டி கடாயாக இருந்தாலும் நல்லா கனமாகவே இருந்தது. முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா கிட்ட வருது. நல்ல கனமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான க்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாத்திரம் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து நம்ம தட்டு இட்லி அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி இடியாப்பம் தட்டு மாதிரி வச்சுருக்காங்க. தட்டு இட்லி மட்டும் நான் தேடி பார்த்தேன். ஸோ டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனித்து பார்க்கல. இது வந்து உங்களுக்கு இடியாப்ப தட்டு தான். மூணு தட்டு வரா மாதிரி, நாலு தட்டு, அஞ்சு தட்டு, ஆறு தட்டு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் இட்லி பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
இது எல்லாமே ஹண்டி டைப்பில் வரக்கூடியது, வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் சமைக்கலாம், இல்லை ஊற்றி குழம்பெல்லாம் மூடி வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இதுவுமே நமக்கு பிராண்டட் தான். ஸோ விலையும் அதுக்கு தகுந்தாப்பில் இருக்கும். இதெல்லாம் மேட் ஃபினிஷிங் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. சர்விங் பவுலில் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய மாடல் வந்து நிறைய வச்சுருக்காங்க.